துலாம் ராசி நபர்களுக்கு 2024 செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். துலா ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த செப்டம்பர் மாதத்தில் கிட்டத்தட்ட ராசிநாதன் ராசிக்கு வரக்கூடிய சூழ்நிலை நல்ல நிலைமை. அதற்கடுத்ததாக லாபாதிபதி ஆட்சி பெறக்கூடிய நிலைமை. எல்லாவற்றுக்கும் மேலாக விரையாதிபதி புதன் உச்ச அமைப்பிலிருந்து பின்னாடி கொஞ்சம் பலகீனமான அமைப்பு வர்றது, அது ஒரு நன்மை. அடுத்ததாக ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு தனாதிபதி செவ்வாய் நகர்வு, அதாவது இந்த மாதம் முழுக்குமே தனாதிபதி 9ல் இருக்கக்கூடிய நிலவரம். சனி மட்டும்தான் சரியான ஒரு அமைப்பில் இல்லை அப்படிங்கிறது அதிகமாக நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. இந்த கிரக நிலைகள் எல்லாமே மாதம் முழுக்கவே சாதகமாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாதம் முழுக்கவே சாதகமான சூழ்நிலை இல்லை. இன்னும் சொல்ல போனால் மாதத்தின் ஆரம்பத்தில் இருந்து ஒரு 15 தேதி மாதத்தின் மிடில் வரைக்கும் வச்சுங்க, ரெண்டாக பிரிச்சுக்கலாம். துளாராசி நபர்களுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் பலனா இந்த செப்டம்பர் மாதத்தை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். மாதத்தின் முற்பகுதி 1லேருந்து 15 வரைக்கும், 15லேருந்து 30 வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி பிரிச்சுக்கிட்டிங்கன்னா இந்த 1லேருந்து 15 எந்த ஒரு பிளானட்டுமே அந்த அளவுக்கு சரி வராத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அப்போ அந்த சரி வராத சூழ்நிலை வந்து நிச்சயமாக 1லேருந்து 15 வரைக்கும் துளாராசிக்கு நல்ல விதமாக நீங்கள் நினைச்சதுக்கு ஏற்ற மாதிரியாக இல்லை சில விஷயங்கள் குயிக்காகவோ எந்த ஒரு விஷயமும் அந்த அளவுக்கு ஃபேவராக நடக்காது. இப்போ 1லேருந்து 15 நாள் தள்ளி வச்சிடலாமா ஒதுக்கிடலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒதுக்கிடலாம். ஆரம்பிக்கிற எந்த செயலும் ஒன்றும் பெரிய அளவுக்கு வெற்றி பெறாது, சொதப்பல்லையே முடியும். எதிர்பார்த்த மாதிரியான சூழ்நிலைகள் சரியாக அமையாது. பீப்புளுடைய ஹெல்ப் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சரியாக வராது, எதிர்பார்ப்புகளும் பூர்த்தி ஆகாது. ஸோ 1லேருந்து 15 வரைக்கும் இந்த மாதிரியான டஃப்பான ஒரு சூழ்நிலை அதிகமாக இருக்கும். எல்லா பக்கமும் அடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை செப்டம்பர் மாதம் 1லேருந்து ஒரு 15 வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு தன்மையில தான் போயிட்டுருக்கு. சரி, இந்த 15லேருந்து 20 வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நேர் ஆப்போசிட். எப்படி இந்த 1லேருந்து 15 வரைக்கும் சரியில்லை என்று நான் சொல்கிறேனோ அதே மாதிரி 15லேருந்து 20 வரைக்கும் நிச்சயமாக நேர் ஆப்போசிட்டாக எல்லாமே சரியாக வரக்கூடிய சூழ்நிலை நிலவப் போகிறது. இதற்கு 15லேருந்து சரியில்லாத சூழ்நிலை, அதாவது 15 வரைக்கும், 15க்கு பிறகு அந்த சரியில்லாத எல்லாமே சரியான விதத்தில் அமைய போகுது. ஆக 30 நாள் கிடைக்க வேண்டிய ஒரு பலன் ஒரு 15 நாள் வரைக்கும் நல்லபடியாக கிடைக்குது, அது மாத கடைசியில் அப்படிங்கிற மாதிரி. ஆக உங்களுக்கு கிடைக்கிறது கொடுப்பனை வர வேண்டியது எல்லாமே உங்களுக்கு 15லேருந்து 30 வரைக்கும் அப்படிங்கிறத வச்சுங்க. என்னென்ன பிளானட் எப்படிங்கெல்லாம் சாத்தியப்பட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு லாபாதிபதி சனியின் பார்வையில் ஒரு டஃப்பான சூழ்நிலையில் ஆட்சி பெற்றாலும் சனியின் பார்வையில் இருக்கக்கூடிய நிலவரம் சரியில்லாத சூழ்நிலைங்கிறதுனால எந்த ஒரு லாபங்களும் எந்த ஒரு மூமெண்ட்டுகளும் அடுத்த கட்டத்துக்கு நகருமா என்றால் நகராது, லாபங்கள் வராது. இழுத்தடிப்பு செய்யும், டக்குன்னு கட்டாகும். இல்லை உங்கள் மேலே உள்ள கேரக்டர் அசாசினேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஏதாச்சும் போய் நீங்கள் மாட்டுவீங்க. அடுத்தவங்க ஒரு மாதிரியாக சொன்னது ஒன்று செய்கிறது ஒன்றா போகும். இந்த மாதிரியான சில நல்லது நடக்காத ஒரு சூழ்நிலை 15 வரைக்கும் இருக்கும். அதே 15 பிறகு சூரியன் கிட்டத்தட்ட கன்னி வீட்டிற்கு வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த சூழ்நிலையில் அப்போ தான் உங்களுக்கு ஏதோ ஒரு 10 ரூபா நம்மகிட்ட இருந்து போனாலும் ஒரு லாபம் ஒன்று கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி, ஏதாச்சும் ஒன்று போனாலுமே ஒரு லாபம் கிடைக்கணும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை எல்லாமே ஒரு 15லேருந்து 20 வரைக்கும் சூரியன் சனியின் பார்வையிலேருந்து விலகின பிற்பாடு கிடைக்க வேண்டியது, வர வேண்டியது, அடுத்த கட்டத்தை நகர வேண்டியது எல்லாமே சூரியன் வழியில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக விரையாதிபதி புதன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் புதன் 1லேருந்து 15 வரைக்கும் புதன் உச்ச நிலைமையில இருக்கும். ஸோ இந்த உச்ச நிலைமையில இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயங்கள் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கும். செலவுகள் ஒரு சில நபர்களுக்கு இரட்டைத்தன்மையாக டபுள் டபுள் செலவாக நடக்கும். ஸோ செலவுகள் மட்டும் நடந்துகிட்டு இருக்கும். இப்போதைக்கு உங்கள் சூழ்நிலை பார்த்தீங்கன்னா துளாராசி நபர்களை பொறுத்தவரை ஒரு டைட்டான சூழ்நிலையில் ஒன்றும் கையில் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில் உள்ளுக்குள்ளே எதுவும் நினைக்கவும் முடியல, வெளிலையும் சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி நடுவில் மாட்டிட்டு முழிச்ச கண்டிஷனில் துளாராசி நபர்கள் இப்போதைக்கு இருந்துகிட்டு இருப்பீங்க. இந்த நேரம் பார்த்து ஒரு செலவுன்னு வந்து அது ரெண்டு ரெண்டு செலவாக வந்து கையை கடிச்சுன்னா எப்படி இருக்கும், சரி வராது. அதனால் இந்த மாதிரியான செலவுகள் 1லேருந்து 15 வரைக்கும் அதிகமாக இருக்கும். அடுத்தது இதே புதன் கேது கூட சேர்ந்து கிரகணமாகி பிறகு வந்து அந்த உச்ச அமைப்பை விட்டு வெளியே வரக்கூடிய சூழ்நிலைகள் 15லேருந்து 30 வரைக்கும் இருக்குது. அப்போது மாதத்தின் பிற்பகுதியில் செலவுகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு வாட்டாது, விரைய செலவுகள் அந்த அளவுக்கு வாட்டாது. நல்ல செலவு தான். இதே வந்து 15 வரைக்கும் நல்ல செலவு தான் வந்து கையை பிடிச்சி கை தண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை செய்கிறதுக்கும் ஒரு இது ஏதாச்சும் ஒரு சோர்ஸ் வேணும் இல்லையா, அந்த சோர்ஸும் இருக்காது. அதே 15லேருந்து 30 வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய வரவுகள் கிடைக்கும். அதன் பிறகு செலவுகள் ஒன்றும் அந்த அளவுக்கு கையை கடிக்காது. பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அந்த செலவுகள் வேற பக்கம் யார்ட்டாச்சும் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வர வேண்டிய செலவு வேற பக்கம் யார்ட்டாச்சும் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் 9ஆம் இடத்துக்கு போகுது. ராசிக்கு 2 மற்றும் 7 கூடிய செவ்வாய் 9ஆம் இடத்துக்கு போகுது. மாதம் முழுக்க இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. இதில் வந்து செவ்வாய் போன ஒரு 5-6 நாள் வரைக்கும், 1லேருந்து ஒரு 5-6 நாள் வரைக்கும் ஒரு வாரம் வச்சுக்கிங்க. செப்டம்பர் மாதம் முதல் ஒரு வாரத்தில் செவ்வாய் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கும் மிதுன வீட்டில். அது மட்டும் தான் கொஞ்சம் டைட்டான பொசிஷனாக இருக்கும். பணத்திற்காக கொஞ்சம் சவுண்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். பணம், பொருள், ஒரு நல்ல பேர் எடுக்கிறது, சில விஷயத்தை செய்கிறதுக்கு, இல்லை உங்களுக்கு வந்த வாய்ப்புகள் மற்றவங்கள்ட்ட போனுச்சுன்னா கொஞ்சம் தட்டி அதட்டி கேட்கறது, இந்த மாதிரியான சில விஷயங்களை சவுண்டு கொடுக்குற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டக்குன்னு எதையும் சுமூகமாக முடியுமான்றா இருக்காது. ஒரு சின்ன சண்டை வம்பு போட்டு தான் எல்லாத்தையும் செய்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு வாரம் வந்து கொஞ்சம் பஞ்சாயத்து போயிட்டுருக்கும். அதே ஒரு வாரம் கழித்து பெரிய அளவுக்கு டென்ஷன்லாம் இருக்காது. உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ, என்ன ஆசைப்படுறீங்களோ, என்ன வர வேண்டியது இருக்கோ, என்ன பணத்தை நோக்கி போகிறீங்களோ, எவ்வளோ பணம் தேவைப்படுதோ, இல்லை பணத்தை மையப்படுத்தி என்ன செய்யணுமோ, அது எல்லாமே அந்த ஒரு வாரத்துக்கு கழித்து மாதம் முழுக்கவே வச்சுக்கலாம். செவ்வாய் 9ல் ராகுவோட சாரம், அடுத்தது குருவோட சாரம் இப்படிலாம் வர்றதுனால நிச்சயமாக செவ்வாயினால் உங்களுக்கு ஒரு பெரிய அபாரமான ஒரு பணத்தொகை அவரவர் தகுதிக்கு ஏற்ப இந்த மாதத்தில் கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக வாய் வார்த்தைகளால் பேசக்கூடிய வாய் வார்த்தைகள்னால ஏதாச்சும் இழப்புகள் வரும். துளாராசி நபர்களை பொறுத்தவரை நீங்கள் பேசக்கூடிய வாய் வார்த்தைகள் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும். மற்றபடி நீங்கள் பேசக்கூடியது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா அந்த வாய் வார்த்தைகளை ஏதாச்சும் ஒரு வாயால் கெட்டு போன சம்பவம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வாய்ப்புகள் வர்றதுக்கு நிறைய இருக்குது. ஸோ அந்த வாய்ப்புகளை நீங்களே ஏற்படுத்திக்க கூடாது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கேரக்டர் என்னன்னு தெரியும், அதை விட மேட்ச் பண்ணி ஓட்டிக்கணும். குறிப்பாக சித்திரை நட்சத்திரம் துளாராசியில் இருக்குது. சித்திரை நட்சத்திர நபர்கள் இந்த வாய் வார்த்தை விஷயத்தில் ஹெவியாக கொஞ்சம் மாட்டிப்பீங்க, அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்ததாக எல்லாவற்றுக்கும் மேலாக ராசிநாதன் சுக்கிரன் மாத ஆரம்பத்திலேருந்து 15 வரைக்கும் நீசம், கிரகணம், 12 இப்படிங்கிற மாதிரி இருக்கிறனால ஒரு 15 தேதி வரைக்கும் ஒரு 2 வாரம், செப்டம்பர் ஃபஸ்ட்டு 2 வாரம் போட்டு கடுமையான ஏதாச்சும் ஒரு மன உளைச்சல், உடல் உபாதைகள், திடீர்னு நிலை குலைஞ்சு போய் ஏதாச்சும் இந்த மாதிரிலாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவத்தில் போய் நீங்கள் மாற்றம் நேரிடும். ஸோ அந்த 2 வாரம் வந்து தள்ளுறது போதும் போதும்னு இருக்கும். ஒன்றும் அந்தளவுக்கு ஃப்ரீயாகவே இல்லை, ஒரு டைட் பொசிஷனில் போய் மாட்டின மாதிரி இருக்கும். ஒரு விரக்தி மனப்பான்மை, ஒரு சாமியார் ரேஞ்சுக்கு நீங்கள் எல்லாத்தையும் உணர்ற மாதிரி இருக்கும். பல இடத்துல வந்து ஒரு சில அசிங்கங்கள், சில சங்கடங்களை சந்தித்து அதை என்னமோ தேவையில்லாமல் தள்ள போட்டுக்கிட்ட மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு 2 வாரத்துக்கு போகும். அதே அடுத்த 2 வாரம் 15லேருந்து 30 வரைக்கும் சுக்கிரன் ராசிநாதன் ஜென்ம ராசியில் வந்து அப்படியே ஆட்சி பெறக்கூடிய நிலைமை. அப்போது நீங்கள் எதிர்பார்த்த ஆசைகள், உங்களுடைய பிளானிங்கு, உங்களுடைய மைண்டு, உங்களுடைய திட்டங்கள், விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தி ஆகிறதே மாத கடைசியில் தான். சுக்கிரன் ஜென்ம ராசியில் வர்றது தனாதிபதி அப்படிங்கிற விஷயத்தையும் மையப்படுத்தி செயல்பட ஆரம்பிக்கும். அதே சமயம் அட்டமாதிபதியாக இருக்கிறனால மறைமுக தன வருவாய், இல்லை மறைமுக மகிழ்ச்சி, மறைமுக வரவுகள், இல்லை தெரியாத ஒரு விஷயத்தை தேடி போய் ஏதாச்சும் கண்டுபிடிக்கிறது, சில விஷயத்தை வந்து புதிதாக ஸ்டார்ட் பண்ணுவது, சில விஷயத்த கொஞ்சம் புதுமையாக ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறது, இப்படிங்கிற மாதிரியான சில சூழ்நிலைகளை இந்த ஜென்மராசிக்கு வர்ற சுக்கிரன் ஏற்படுத்தி தர்றதுனால உங்கள் லைஃப்பில் செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 2024 சில முகத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சி, கொஞ்சம் ஆசைகள் நிறைவேறுவது, பிளான் ஜெயிக்கிறது இப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றால் 15லேருந்து 30க்குள்ளே நடக்கும். சரிங்களா? சனி ஹெவியான நேர் வக்கரத்தில் இருக்குது அப்படிங்கிறனால உடம்பால் நிறையா உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வருமானம் வராது. டெக்னிக்கலாக உழைக்க தெரிஞ்ச அத்தனை துளாராசி நபர்களுக்கும் இந்த மாதத்தை ஈஸியாக கொஞ்சம் கடத்தலாம். உடம்பால் உழைக்கிறேன் எனக்கு வரணும் அப்படின்னா வாய்ப்பு இல்லை, மாட்டிப்பீங்க.